வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நீண்ட நாள் ஆசைங்கிறது புதுவை மாநிலத்துல நடக்க தொடங்கி இருக்கிறது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நீண்ட ஆண்டுகால கோரிக்கை, நீண்ட ஆண்டுகால போராட்டம் எதை நோக்கி இருந்தது அப்படின்னாக்க, தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தேசத்திலுமே மது இருக்கக்கூடாது, புகை இருக்கக்கூடாது, இந்த போதை கலாச்சாரம் முற்றிலுமாக அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு போராட்டங்களை கட்சி தொடங்கியதுல இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஆண்ட அரசு அரசாங்கம், ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கம்ட்டு அனைத்து அரசாங்கத்துக்கும் பல்வேறு அறிக்கைகள், பல்வேறு கோரிக்கைகள், பல்வேறு ஆலோசனைகளை முன்வைத்தாங்க. நாங்க சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. இந்த போதை கலாச்சாரம் அப்படிங்கிறது பெரிய அளவுல தழைத்து வாங்கிட்டு இருக்குது. இதை முற்றிலுமா முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னாக்க எங்கள்கிட்ட அதற்கான ஆலோசனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பாமக பன்னெண்டு ஆண்டு காலமா சொல்லிட்டு இருந்தாங்க. அதுலயும் குறிப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்க உங்களுடைய வருமானத்தை பெருக்கிறதுக்கு மதுவை விற்கிறீங்க, அதை வாங்கி கொடுக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு போதிய விழிப்புணர்வு கூட கிடையாது. இதை குடிச்சா என்ன ஆகும்னு கூட அவனுக்கு தெரியறது இல்லை. இன்னைக்கு பெரும்பாலும் வந்து இந்த இன்டர்நெட், சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. இருப்பினும் போதை கலாச்சாரமுமே அவன் தெரிஞ்சுக்கிட்டுமே என்ன ஆயிட்டான் அப்படின்னாக்கா அடிக்ட் ஆகிறான். சோ இதுல இருந்து ரெக்டிஃபை பண்ணணும், இதுல இருந்து அவனை மீட்டு எடுக்கணும் அப்படின்னா மாற்று வழிமுறையை இந்த நாட்டினுடைய அரசாங்கங்கள் பின்பற்ற வேண்டும்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். அதுல ஸ்பெசிபிக்கா அவர் சொன்னது என்ன அப்படின்னாக்க, இளைஞர்களுக்கு தேவையற்ற விழிப்புணர்வு தான் இன்னைக்கு அதிகமா இருக்குது, தேவையான விழிப்புணர்வே கிடையாது. அவர்களுடைய சிந்தனைகளை அவர்களுடைய சிந்தைகளை உடற்பயிற்சியிலேயோ அல்லது விளையாட்டிலேயோ வந்து அவர்கள் முன்னெடுக்கணும், அதற்கான முழு முயற்சியை அரசாங்கம் எடுக்கணும்னு சொல்லியிருந்தார். ஆனா தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் அதற்கான முயற்சி எடுக்கல. புதுவை அரசாங்கம் என்ன பண்ணிருக்குதுன்னா, பாமகவினுடைய இந்த ஆலோசனையை ஏற்று இருக்கிறாங்க. ஏற்று இப்ப ரீசன்ட் டேஸா, அண்மை காலங்களாக, அண்மை நாட்களாக பல்வேறு இடங்கள்ல ட்ரக் ஃப்ரீ அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது எப்படி தெரியுமா? இப்ப அண்மையில நடந்த ஒரு விஷயம், அங்க இருக்கக்கூடிய சில முக்கிய சமூக ஆர்வலர்களை நமக்கு சொல்லியிருந்தது, அனுப்புனது. காவல்துறையினுடைய அதிகாரிகளின் உதவியோடு முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்துதலின்படி ஒவ்வொரு பகுதியா தேர்ந்தெடுத்து அந்தந்த பகுதியில ஸ்போர்ட்ஸ் காம்படிஷன் நடத்துறாங்க. இப்ப அண்மையில இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி மே மாசம் கடந்த மூன்று நாட்களா புதுவையில இருக்கக்கூடிய பீச்ல காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னாக்க வாலிபால் காம்படிஷன் அண்ட் நிறைய ஸ்போர்ட்ஸ் காம்படிஷன் நடத்துறாங்க. இதுல வாலண்டியர்ஸா வரக்கூடிய இளைஞர்கள் தான் அவர்களுடைய நோக்கம், அவர்களுடைய எண்ணம். அவர்களை அது ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபட செய்து அவர்களுடைய சிந்தனைகளை மாற்றணும், அவர்களுடைய எண்ணத்தை மாற்றணும். அதாவது அதான் ட்ரக்ஸ் ஃப்ரீ அவேர்னஸ், போதையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு விழிப்புணர்வு. காவல்துறையே வந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து அந்த ஸ்போர்ட்ஸ்லாம் வச்சு அதுல இருக்கக்கூடிய பசங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து அவர்களுடைய விருப்பம் என்னவோ அதற்கு வழிவகையுமே செய்யறாங்க. சும்மா ஸ்போர்ட்ஸ் வச்சுட்டு அப்படி விடுறது கிடையாது. இப்ப ஃபார் அன் எக்ஸாம்பிளுக்கு எக்ஸ்ஆர் ஒரு பர்சன் இருக்கிறாரு அப்படின்னாக்க எக்ஸ்என்ட்ர பர்சன் என்ன பண்றாரு, அந்த காம்படிஷன்ல வின் பண்றாரு இல்ல பார்ட்டிசிபேட் பண்றாரு. அவர்கிட்ட போயிட்டு உனக்கு என்னப்பா விருப்பம், உன்னுடைய ஆம்பிஷன் என்ன, நீ என்னவாக போறன்னு கேட்கக்குள்ள அந்த பையன் ஒரு போலீஸ் ஆபீசர் ஆக போற சார்னு சொல்றான் அப்படின்னா அவனுக்கு தேவையான ட்ரைனிங் அந்த காவல்துறை கொடுக்குது. அந்த காவல்துறை அதற்கான முயற்சி எடுத்திருக்கிறாங்க. சோ அப்ப அவனுக்கு என்ன ஆகும், நாளைக்கு நம்ம காக்கி சட்டை போட போறோம், அதற்கான முயற்சிகளை நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்னா இந்த போதையிலிருந்து விடுபட வேண்டும்னு சொல்லிட்டு அவனுடைய எண்ணம் முழுமையா மாறப்போகுது. மாறிடுச்சுன்னா அவன் நாளைக்கு ஒரு காவல்துறையினுடைய அதிகாரி. அப்ப இதற்கு உத்தரவு போட்டிருக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் தெளிவான சிந்தனையோடு காவல்துறையிட்ட அறிவுரைத்திருக்கிறாங்க. நீங்க பசங்களை தேர்ந்தெடுங்க, பசங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு நல்ல மோட்டிவேட் பண்ணுங்க, அவர்களுக்கு ஊக்குவிங்க, அந்த இளைஞர்களை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பண்ண முடியுமோ அதையுமே பண்றாங்க, அதையும் பண்றாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். இதுதானே கே நினைச்சது பாமக, இதை தமிழ்நாட்டிலையும் வேணும்னு நினைச்சது. ஆனா புதுவையில நடந்திருக்குதே. இது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு அறிவுறுத்துதல், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு வழிகாட்டுதல் தான் நம்ம எடுத்துக்கணும். பலரும் சமூக வலைதளங்கள்ல அப்படிதான் பதிவுமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது போன்ற ஆலோசனைகளை கொடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும், இளைஞர்களை ஒழுக்கப்படுத்த வேண்டும் என்றால் நாம வந்து அவங்கள ஸ்போர்ட்ஸ்ல போக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கையும் கொடுத்திருந்தாரு. ஒரு இடத்துல பேட்டியுமே கொடுத்தாரு, திருச்சி நினைக்கிறேன், ஆமா திருச்சியில கொடுத்திருந்தாரு. அவர் வந்து ஒரு பேட்மிண்டன் கிளப்க்கு வரக்குள்ள. சோ எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் இல்ல, அவனுடைய வாழ்க்கையும் மாறுது, அவனுடைய பழக்க வழக்கமும் மாறுது, அவனுக்கான வேலை வாய்ப்பும் அங்க உருவாகுது. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெகு ஆண்டுகால ஒரு இயக்கமாக, ஒரு கனவாக, ஒரு பெரிய அளவுல சொல்லலாம். அது அதுக்கு எல்லை கோட்பாடு கிடையாது. அந்த வார்த்தைகளை வந்து நம்ம வர்ணிக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு நிகழ்வை புதுச்சேரி அரசாங்கம் செய்திருக்குது. அதுக்கு முதல்ல நாம முதல்வர் அவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் நன்றி தெரிவிச்சுப்போம். எப்படி கேட்டாலும் இந்த விஷயம் அவங்க தொடர்ந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னா நிச்சயமா பல்வேறு மாற்றத்திற்குரிய பகுதியாக புதுவை மாநிலம் மாறும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதே போல தமிழ்நாட்டிலையும் இவங்க நடத்தணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய எண்ணமா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு பல ஆய்வு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் எடுத்த ஆய்வின்படி, இந்தியாவில் எடுத்த ஆய்வின்படி அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில நூத்துக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் தமிழ்நாட்டில் பல்வேறு மாநிலங்களில், ஏன் இந்தியா முழுவதும் இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். அவர்களை அந்த போதையிலிருந்து நாம மீட்டு வரவில்லை என்றால் எதிர்கால தலைமுறைகளுடைய வாழ்க்கை மிகப்பெரிய பிரச்சனை நோக்கி போகும்னு சொல்றாங்க. எல்லாரும் மருத்துவமனை நோக்கி தான் போகணும். எல்லாருக்கும் ஒரு உடல் குறைபாடு, ஒரு அப்பங்காரன் தண்ணி அடிக்கிறான் அப்படின்னா அவனுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணிச்சு, அவனுக்கு அந்த குழந்தைக்கு உடல் குறைபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது மருத்துவ ஆய்வு நிறுவனங்கள், மருத்துவமனைகளுடைய ஆய்வாளர்கள் எல்லாம். ஸோ இது ஒரு பெரிய விஷயம். இது ஒரு பெரிய ஏதோ சாதாரணமான ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்கவும் கூடாது. மீண்டும் ஒரு முறை புதுவை அரசாங்கத்திற்கு நன்றி. பாமக சொல்வது போல தமிழ்நாட்டிலும் இந்த மாதிரியான சில விடயங்களை புதுச்சேரியை பார்த்தாவது நடைமுறைப்படுத்தினால் இன்னும் சிறப்புறு விடயமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, இதனை நடத்த தமிழ்நாட்டினுடைய அரசு முன்வருமா என்கிற கேள்வியை முன்வைத்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியிலிருந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.